நித்யானந்தம். இணைந்திருக்கும் இவர்கள் பக்தர்கள், கைலாசாவின் குடிமக்கள் மற்றும் kailasa பாராளுமன்ற சபை உறுப்பினர்கள், KAILASA's Rajya Sabha members, Chit Sabha members, உங்க எல்லாரையும் வணங்கி வரவேற்கின்றேன். இன்னைக்கு இன்றைய நேரலை தியான சத்சங்கம், ஞான ரசவாத சத்சங்கம் உங்கள் அனைவரையும் வரவேற்கின்றேன். நாட்களாக பகவான் இந்த ஞான ரசவா நம் அனைவருள் உருண்டே வந்து கொண்டிருக்கின்றார். எல்லாருமே பார்த்துட்டு இருக்கோம். ஒவ்வொரு நாளைக்கும் பிரேக் த்ரூவா சுவாமிஜி வந்து அடுத்தடுத்த லெவல்ல பல பரிமாணங்களை நம்ம நினைத்து கூட பார்க்க முடியாத அளவுக்கு இருக்கின்ற பல பங்களை பகவான் நம்ம எல்லா வெளிப்படுகின்ற நித்யானந்தம் சுப்பிரமணிய நித்யானந்தம் இளையராஜா நமஸ்காரம் பண்ணுங்க. நித்யானந்தம் இணைந்தமைக்கு நன்றி. வன் உங்களையும் வணங்கி வரவேற்கின்றேன். இன்னைக்கு ஒரு முக்கியமான ஒரு பரிமாணத்தை பத்தி நம்ம கத்துக்க கவனிங்க. இந்த பிரபஞ்சத்தின் ரகசியங்களை நமக்கு புரிகின்ற பாஷையில் பகவான் நம்ம எல்லோருக்கும் அத விவரமா சொல்லி கொடுத்து கொண்டார். இந்த எவல்யூஷன் அப்படின்னு நம்ம சொல்லக்கூடிய, நம்ம ஹை ஸ்கூல்ல எல்லாம் படிச்சிருப்போம் இந்த எவல்யூஷன் தியரியை பத்தி. டார்வின் சொல்லியிருக்கிற எவல்யூஷன் தியரி எப்படி நீங்க ஒரு அமீபாவா இருந்து அமீபாலேருந்து ஃபிஷ்ஷா மாறி அப்படியே ஒரு நீங்க எவால்வ் ஆகி கடைசியில குரங்குலேருந்து மனுஷனா. அப்ப இதை பல பேருக்கு இது தெரியும், நீங்க குரங்கா இருந்தீங்க, குரங்குலேருந்து நம்ம மனுஷனா மாறி இருக்கோம் அப்படின்னு.
பரிணாம வளர்ச்சியை வெறுமன ஒரு உடல் எப்படி வந்து எவால்வ் ஆச்சுங்கிறதான் பயாலஜி சொல்றதே தவிர, உண்மையில் நம் உயிர் சக்தி எவ்வாறு மலர்ந்தது, நாமும் ஒரு குரங்கினிலிருந்து நம்ம இப்ப மனிதன மனிதர்களாக்கின்றோமா? இல்ல, நமக்குன்னு வேற ஏதாவது நமக்கு பரிணாம வளர்ச்சி ஏற்பட்டிருக்கின்றதா அப்படிங்கிற இந்த விஞ்ஞானத்தை, இந்த அறிவியலையும் நமக்கு உரைத்திருக்கின்றார். இது வந்து நம்ம எல்லாருக்குமே ஒரு அனுபூதியாக இன்று நம்ம எல்லாருக்குள்ளயும் செல்ஸ் இருக்கு. இந்த செல்ஸ்க்கு இருக்கு. இந்த டிஎன்ஏ லெவல்ல நம்ம நம்ம வாழ்க்கையிலேயே எப்படி கம்ப்ளீட்டா ஒரு புது பர்சனாலிட்டியா உங்க உடல், மனம், உயிர் எல்லாத்துலேயுமே ஒரு சூப்பர் கான்ஷியஸ் பிரேக் த்ரூவை ஒரு அவதார புருஷர்ல மட்டும்தான் இதை நம்ம கொடுக்க முடியும். பகவான் நம்ம எல்லாருக்கும் கொடுக்க போறாரு. ஆஹ் நித்யானந்தம், சோபா நித்யானந்தம், பூகா எஃப் நித்யானந்தம், கிளியர் வாய்ஸ் உங்களால கேட்க முடியலையா? ஓகே, சோமசுந்தரம் நித்யானந்தம், இப்போ உங்களுக்கு சாட்ல வாய்ஸ் உங்களுக்கு கிளியரா கேக்குதுங்களா நித்யானந்தம்? எஸ், கிருத்திகா, உங்களால இப்ப நான் பேசுறது உங்களுக்கு வாய்ஸ் கிளியரா கேக்குதுன்னா நீங்க சாட்ல போடுங்க. ஓகே நித்யானந்தம், மா சோபா, இப்போ உங்களுக்கு கேக்குதுங்களா? இப்போ நான் பேசுறது உங்களுக்கு கிளியரா கேக்குதுங்களா? எப்படி கைலாசாவை ஜாயின் பண்றது குணா அப்படிங்கிறவங்க கேக்குறீங்க. பல பேர் வந்து வாய்ஸ் கிளியரா இல்லைன்னு போடுறீங்க. ஒரு few minutes, sorry for the technical glitch.
Nithyanandam, N T P, can you hear Virija? Nithyanandam, I just want to ask you what's uh what's the schedule for today? Hello? If at all you're speaking, we can't hear you. Tattva Priya, can you will you be able to give the schedule for today, please? N T P, Datta Priya, Nithyanandam, N T P, what's the schedule for today? Until to what time we are doing this uh, collective integrity? We can't hear you. We can't hear you. You're not audible.
வருது. இப்போ உங்களால நான் பேசுறது கிளியரா உங்களால கேட்க முடியுது, பார்க்க முடியாது செஞ்சு கமெண்ட் செக்ஷன்ல நித்யானந்தம். இன்னும் சிறிதில் நாம் அனைவரும் இந்த ரசவாத சத்சங்க கதவை திரட்டும் அப்படிங்கிற இந்த இன்னைக்கு அடுத்த நிலை பிரேக் த்ரூ, அதாவது நம்ம பரிமாண இந்த பரிணாம வளர்ச்சி அப்படின்னு சொல்ற அந்த எவல்யூஷன் தியரி சார்ல்ஸ் டார்வின் கொடுத்திருக்கிறதுக்கும் நம் இந்து புராணங்களில் தசாவதாரமாக மகாவிஷ்ணுவே ஒரு ஒரு முறையும் அந்த பிசிக்கல் பிரேக் த்ரூஸ் கொடுக்கறத கண்டினியூஸா நம்ம வந்து ஆஹ், நம்மளோட புராணங்கள்ல பார்த்திருக்கோம். இப்ப நான் பேசுறது உங்களுக்கு எல்லாம் கிளியரா கேக்குறது அப்படின்னா எஸ் போட முடியுமா? அஹ் எல்லாருமே Nithyananda viewers, if you're able to see me and hear me clearly, please post in the chat. Clear?
நல்லது நல்லது. இப்போ நிறைய பேர் இருக்கீங்க. சுப்பமன், ஃபுகா மெஃப்னு போட்டிருக்கீங்க, ராஜா மாலா, சோமசுந்தரம் ஐயா, கிருத்திக் ஐயா, வேல்குமார் நித்யானந்தம், குணா குனு ஆனந்தம், எப்படி kailasa கேட்டிருக்கீங்க. இந்த லிங்க் இப்ப நான் ஒரு லிங்க் காமிக்கிறேன் இல்லையா, இந்த லிங்கை கிளிக் நீங்க முதல்ல பரமசிவ சேனாக்கு ரெஜிஸ்டர் பண்ணிடுங்க. ஒரு மாசம் இலவசமா இந்த முகாம் நடத்துறோம். வந்து கலந்து இப்போ ஜனவரி முப்பத்தி ஒன்னாம் தேதி நைட் வந்துருங்க. பிப்ரவரி முழுக்க அட்டன் பண்ணி மார்ச் ஒன்னாம் தேதி அதெல்லாம் லாஸ்ட் டே, ரெண்டாம் தேதி கிளம்பி போய்க்கலாம். அந்த மாதிரி நீங்க பிளான் பண்ணிக்கோங்க. முற்றிலும் தங்கும் இடம் இல்ல, நீங்க நீங்க வந்து சாப்பிட்றது எல்லாமே கம்ப்ளீட்டா இலவசமா தெரியாதவன் ஜாயின் பண்ணிருக்கீங்க. நித்யானந்தமையா, உங்க பேர் என்னங்க ஐயா? உமா ஐயா, பெங்களூர்ல ஐயா. White Wolf, V Karl Marx, Shanthi Rajamanickam, Nithyanandam, Suresh ஐயா, we Karl Marx, S Arumuru Arumugam Praka Arumugam Prakash, Nithyanandam ஐயா, பவானி நித்யானந்தம் ஐ நித்யானந்தம்மா, பவானி பவானின்னு ஜாயின் பண்ணிருக்கீங்க. நித்யானந்தம். இப்போ நீங்க எல்லாருமே வந்து மினிட்ஸ் எடுத்துட்டு இந்த சிவசேனா அப்படிங்கிற இந்த ப்ரோக்ராம் லிங்க் போய் பண்ணிடுங்க. இன்னைக்கு வந்து இந்த ப்ரோக்ராம்ல இது ஆக்சுவலாக இலவசமா நம்ம எல்லாருக்குமே வழங்கப்படுகின்ற ஒரு ப்ரோக்ராம். யார் வேணா வந்து கலந்துக்கலாம். எல்லாம் ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கே, what can I do? ஒன்றுமே இல்லை. அந்த ஸ்ட்ரெஸ் எல்லாமே உங்களுக்குள்ள ஓடுது இல்லை, அது அப்படியே ஆழ். நீங்க யார் இந்த ஸ்ட்ரெஸ்ஸை எக்ஸ்பீரியன்ஸ் பண்றாங்க? முதல்ல நம்ம ஸ்ட்ரெஸ் அப்படிங்கிறது நம்ம பிசிக் பாதிக்கிறது மட்டும் இல்லாம நிச்சயம் பாதிக்கிறது. எதுவும் இழு அப்படியே நிதானங்க, ஒரு ஃபியூ டீப் ப்ரீதிங் பண்ணுங்க. அதுக்கப்புறம் உங்க ப்ரீதிங் பண்ணுங்க. அது வந்து நீங்க இழுக்கும் போது சுவாசத்தை உள்வாங்கும் பொழுது அப்படின்னு உங்களுக்கு கேட்கும். நீங்க அதை விடும் பொழுது உள்ளுக்குள்ள நீங்க சவுண்டே பண்ண தேவையில்லை. நம்மளுடைய கண்டினியூஸா அஜப்பா அஜப்பத்தை தானாவே பண்ணி கொண்டு இருக்கு. நீங்க ஜஸ்ட் ஆழ்ந்து கவனிச்சிங்கன்னா போதும். அப்படியே நீங்க அந்த மூச்சை வெளில விடும் பொழுது சவுண்ட் வருது, அப்படி ஜஸ்ட் கவனிங்க, என்ன சவுண்ட் வருது அப்படிங்கிறத மட்டும் நீங்க பாருங்க. நீங்க அது மட்டும் அந்த கவ- இருந்துகிட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்குள்ள இருக்கிற அந்த ஸ்ட்ரெஸ், தேவையில்லாத எல்லாமே டிசால்வ் ஆகி கரைஞ்சு போய் நிம்மதி அடையாம நீங்க அடைந்து விடுவீர்கள். ஸோ கிருத்திகையா, நீங்க தான் வர போறீங்கல்ல ஜனவரி முப்பத்தொன்னாம் தேதி வாங்க வாங்க, நல்லா திருவண்ணாமலைக்கு வாங்க. நாங்கள் கிளாஸ் உங்களுக்கு இது எல்லாமே உங்களுக்கு ஹெல்ப். நீங்க நல்லா வந்து நீங்க ஹோல் ப்ரோக்ராமே அட்டென்ட் பண்ணலாம். இப்போ நம்ம எல்லாரும் இந்த சத்சங்கத்திற்காக ரெடியாக சுவாமிஜி வந்து நம் சி நம்ம எல்லாருக்குள்ளேயுமே இப்போ டார்வினோட தியரி நம்ம பார்த்தோம்னா சொல்றாரு, ஒரு நீ அமீபாவிலேருந்து ஃபிஷ்லேருந்து நீ வந்து ஒரு ஒரு ஆம்பிபியனா மாறின, இந்த மாதிரி அப்படியே எவால்வ் ஆகி எவால்வ் ஆகி குரங்குலேருந்து மனுஷனா மாறணும் அப்படின்னு அவங்க சொல்றாங்க. ஆனா அந்த பரிணாம வளர்ச்சி கம்ப்ளீட் கிடையாது. இது நம்ம புராணங்கள்ல பாத்தீங்கன்னா எப்படி விஷ்ணு விஷ்ணுவோட அவதாரங்கள், அந்த தசாவதாரமுமே இதை தான் குறிக்கின்றது. இப்படி வந்து நம்ம வந்து ஒரு மனிதன் மாறுவதற்கு முன்பு நம்ம ஏற்பட்டு இருந்தது அந்த அவதாரம்னா தான் மீன். அது இப்போ எவல்யூஷன் தியரியில சொல்றது மீனா இருந்த, அதுக்கப்புறம் வந்து கூர்ம அவதாரமா மாறுதுதான், அது அந்த ஆம்பிபியனா மாறுறது. அதுக்கப்புறம் கூர்மத்திலிருந்து வராகமாக மாறுவது. அடுக்கடுக்கு அடுக்கா அவதாரத்திலையும் மகா பிசிக்கல் பிரேக் த்ரூ. அடுத்தது நீங்க கான்ஷியஸ் பாத்தீங்கன்னா அவதாரம். இப்போ அவர் வந்து பரமசிவன், பரமசிவ பரம் பல அவதாரங்களில் வந்து நம்ம எல்லாருக்கும் அந்த பிரேக் த்ரூஸ் கொடுத்திருக்காரு. பரமசிவ பரம்பொருள் நம்ம கொடுக்கறதெல்லாம் கான்ஷியஸ் பிரேக் த்ரூ. இப்போ பிரம்மாவோட மானச புத்திரர்கள்லாம் வந்து மென்டல் பிரேக் த்ரூ. அதனாலதான் பிரம்மாவோட புத்திரர்கள் எல்லாருமே மானச, மகாவிஷ்ணுவோட அவதாரங்கள் எல்லாம் அந்த பிசிக்கல் பிரேக் த்ரூஸ் கொடுக்கறது. தசாவதாரத்தையும் பார்த்தீங்கன்னா பாருங்க எப்படி வந்து மத்ஸ்யா, குஹா, வாமன, பரசுராமா, இந்த மாதிரி ஒவ்வொருமே அவர் வந்து break through break through break through உடல்ல வந்து இருக்கிற அந்த கொடுக்குறார். அடுத்தது பிரம்மாவானவர் அவர் வந்து மனசுல இருக்க தர வேண்டிய அந்த மென்டல் பிரேக் த்ரூ, அதுதான் மானச புத்திரர்களா நமக்கு கொடுத்திருக்காரு.
இப்போ நம்ம பரமசிவ பரம் பார்த்தீங்கன்னா கான்ஷியஸ் பிரேக், கான்ஷியஸ் பிரேக், அதுதான் நம்ம வந்து எவால்வ் ஆகி எவால்வ் ஆகி எவால்வ் ஆகி உடல் எவால்வ் ஆச்சே தவிர consciousness டிசெண்டட், அதாக்குள்ள இருக்கிற அந்த உயிர் மேலேருந்து கீழே வந்தது. அதனால நமக்கு வந்து அசெண்டன்ஸ் தெரியாது, பிரேக் த்ரூ தெரியும். பிரேக் த்ரூஸ் எல்லாம் கவனிச்சிங்கன்னா எப்படி ஒரு ஒரு காலகட்டத்திலையும் அந்த கான்ஷியஸ் லெவல்ல பிரேக் த்ரூஸை பரமசிவ பரம்பொருள் தன்னுடைய அவதாரங்களில் கொடுத்திருக்கின்றார் அப்படிங்கிறது ரொம்ப தெளிவா புரியும். இப்போ தானே அவதரித்து நம்ம எல்லாருக்கும் கான்ஷியஸ் பிரேக்குக்காக தான் இங்க திருவண்ணாமலையில் இப்போ நேரமாகிவிட்டு எல்லோரும் ஆழ்ந்து தியான நிலையில் அமர்ந்து கொள்ளுங்கள். இன்னைக்கு சத்சங்கத்துக்கு தயாராக கண்களை மூடி ஆழ்ந்த தியான நிலைக்குள் அமரவும். இப்போ இந்த ஸ்ட்ரீம் வந்து எண்ட் ஆக போகிறது. நீங்கள் இதே லிங்க் இதே சேனலில் நீங்கள் ரெஃப்ரெஷ் பண்ணீங்கன்னா அடுத்த ஸ்ட்ரீம் வரும். அதில் தான் பகவானை நமக்கு லைவ் கிடைக்கும். இணைந்தமைக்கு நன்றி.